இப்போ நாம் பயிற்சிக்குள்ளாக போக போகிறோம்.
நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த ஷோல்டர், நெக் இதுக்கெல்லாம் வந்து வேண்டிய பயிற்சியை செய்ததுனால ஐ பாமிங் இன்னொன்று செய்ய போகிறோம். ஐ பாமிங் செய்கிறதுனால கொஞ்சம் இந்த ஷோல்டருக்கு பெயின் வந்த மாதிரி தோணலாம். இப்போ எக்ஸசைஸ் செய்துட்டோம்னா அது வராது. ஸோ எக்ஸசைஸ் செய்துட்டு நாம் இப்போ பயிற்சிக்குள்ளார வரோம். எல்லோரும் நாம் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளலாம். எந்த அளவுக்கு நாம் நிமிர்ந்து உட்கார்றோமோ அந்த அளவுக்கு நல்லது. அதே நேரத்தில் ரொம்ப ஸ்ட்ரெயின் செய்து உட்கார வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு எங்கே உட்காரணுமோ வசதியாக அதுக்கேற்ற மாதிரி கீழே ஒரு விரிப்பு போட்டு உட்கார்ந்து கொள்ளலாம். சேரில் உட்கார்ந்தாலும் சரி, கீழே உட்கார்ந்தாலும் சரி, நேராக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்கின்றோம். கண்களை மூடிக்கொள்கின்றோம். கண்களை மூடி நாம் என்ன செய்ய போகின்றோம்னா, மனதுக்கும் ஒரு அமைதி நிலையை ஏற்படுத்துகின்றோம். அந்த அமைதிக்குள்ளாக போகணும்னு சொன்னோம்னா சில வார்த்தைகளை நமக்குள்ளாக நாம் கேட்க பழகிறோம். இப்போ இந்த ஒரு பாடலை நாம் கேட்போம். அந்த வரிகளில் இருக்கக்கூடியதெல்லாம் அப்படியே மனதுக்குள்ளாக வாங்கி கொள்கின்றோம்.
என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை வைத்து சீர்தவம் முறையாய் செய்தேன். உன்னையே என்னுள் காட்டியுள் நிறைந்தறிவாய் நின்றாய். உன்னையே என்னுள் காட்டியுள் நிறைந்தறிவாய் நின்றாய். முன்னை சேர்வினை தூய்மைக்கே முயன்று அறநெறி வாழ்கின்றேன். முன்னை சேர்வினை தூய்மைக்கே முயன்று அறநெறி வாழ்கின்றேன். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய்.
இந்த பாடல் வரிகளோடு அப்படியே நாம் மனதை அமைதியாக வைத்து கொண்டிருக்கின்றோம். இப்போ அந்த அமைதியான ஒரு எண்ணத்தோடு என்ன செய்ய போகின்றோம்னா, கண்களை நாம் ப்ராக்டிஸ் செய்தோம் இல்லையா, கண்களை மூடிய நிலையிலேயே இரண்டு கைகளையும் நாம் கிராஸாக வச்சுக்கிட்டு அந்த கண்களை பொத்திக்கொள்கிறோம். ஐ பாமிங் அப்படிங்கிற சொல்கிறத கொஞ்ச நேரம், முடிந்த அளவுக்கு ஒரு நிமிஷமாவது இதை நாம் கண்களை மூடியபடி இந்த ஐ பாமிங்கை செய்கின்றோம். அந்த ஐ பாமிங் செய்யும் பொழுது அப்படியே நாம் என்ன செய்யணும்னு சொன்னோம்னா, உடலை மட்டும் கவனிக்கணும். நம்மளுடைய உடலுக்குள்ளாக அப்படியே வந்து நாம் என்ன செய்கின்றோம், கைகளை கிராஸாக வச்சுட்டு லேசாக தான் கண் மேலே கைகளை வச்சுருக்கோம். அழுத்தக்கூடாது, ஃப்ரீயாக இருக்கணும். அப்படியே அதை வச்சுக்கிட்டு உடலுக்குள்ளாக அப்படியே நம்ம கவனிச்சிட்ருக்கோம். ஒரு ஒரு நிமிஷமாவது குறைஞ்சது அப்படியே வச்சுட்டு இருக்கோம். கைகள் ஃப்ரீயாக இருக்கட்டும், அழுத்தம் கொடுக்காத அளவுக்கு நம்ம செய்கின்றோம். இப்போ கைகளை இறக்கி நார்மலாக கைகளை கோத்து வைத்துக் கொள்கிறோம்.
இப்போ உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த கண்களை தெரிஞ்ச அந்த இருள் இருக்கு இல்லையா, அந்த இருளை அப்படியே உடல் முழுவதும் அப்படியே முழுக்க அப்படியே பரவ விடுவோம். அது ஒரு ஆற்றல். உடல் முழுவதுமாக அப்படியே ஒரு முப்பது வினாடி தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு அப்படியே அதை பரவ விட்டு பார்ப்போம். அந்த உடல் முழுவதுமாக அதை பரவட்டும். இப்போ என்ன செய்யலாம், அந்த உடலுக்குள்ளாக அப்படியே கவனிங்க. உடல் முழுவதையும் அப்படியே கவனிங்க. கொஞ்ச நேரம் அப்படியே அந்த உடல் முழுவதுமாக அப்படியே கவனிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த மனநிலையோடு என்ன செய்ய போகின்றோம்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஆற்றலை ஒரு தூய்மையான ஆற்றலாக அப்படியே நம்ம பாவித்து கொண்டு, தூய்மை தான் அது, அப்படியே அதை உள்ளே இழுக்கிறோம். அந்த வார்த்தைக்குள்ளாக உள்ளே போய் அப்படியே நம்ம கிரகிக்கணும். நாம் அமர்ந்துள்ள இடம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அப்படியே அந்த தெய்வீக சக்தி, தூய்மையான ஒரு சக்தியை உடல் முழுவதுமாக அப்படியே கொண்டு போகணும். அப்படியே அதை நினைச்சு பார்க்கணும். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. எந்த ஒரு விஷயத்தையும் நாம் செய்யும் பொழுது நம்மளுடைய பெற்றோர்களை நினைந்து கொள்ளணும். இந்த அறிவை நமக்கு கொடுத்த அந்த ஞானிகள், சித்தர் பெருமக்களை நினைந்து கொள்ளணும். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், குரு அவர்களுக்கு வணக்கம். கண்களை மூடியபடியே அப்படியே நாம தவம் செய்து கொண்டிருக்கின்றோம். மீண்டும் நாம என்ன செய்யலாம்னா, அந்த ஐ பாமிங், இரண்டு கைகளையும் மறுபடியும் அந்த நம்ம ஏற்கனவே பார்த்தபோது அப்படியே கண்களுக்கு மேலே வைத்துக்கொண்டு அப்படியே கண்களுக்குள்ளாக கவனிக்கிறோம். உடலுக்குள்ளாக கவனிக்கணும். கண்களை பொத்திய நிலையில கண்களுக்குள்ளாக உடலுக்குள்ளாக ஒரு ஒரு நிமிடம் கவனிக்கின்றோம்.
இப்ப கைகளை எடுத்துட்டு சாதாரணமாக கைகளை கோர்த்து வைத்துக்கொண்டு ஒரு முப்பது வினாடிக்கு என்ன செய்ய போறோம்? உடல் முழுவதுமாக அந்த இருளான ஒரு ஆற்றல் உடல் முழுவதுமாக அப்படியே பரவ விட்டு உடல் முழுவதையும் கவனிப்போம். அப்படியே அந்த உடல் முழுவதுமாக இருக்கக்கூடிய அந்த இருளுக்குள்ளாக இப்ப என்ன செய்யலாம்னு சொன்னோம்னா, பஞ்சபூதங்களையும் அப்படியே நினைச்சு நம்மளுடைய உடலுக்குள்ளாக கொண்டு வர போகின்றோம். நிலம்ங்கிற கெட்டி பொருள், நீர் என்ற அந்த லிக்யூட் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் பொருட்கள், நீர், நெருப்பு, காற்று, விண் துகள்கள், ஆகாசம். இந்த ஐந்து பூதங்களையும் அப்படியே நமக்குள்ளாக அப்படியே அலைன் செய்து அப்படியே டியூன் செய்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த ஐந்து பூதங்களும் நமக்குள்ளாக அப்படியே வந்து ஒரு இணைப்பு ஏற்படுது. ஒரு இசைவான தன்மை நம்மளுடைய உடலுக்குள்ளாக. ஐந்து பூதங்களும், இந்த உடலே ஒரு பஞ்சபூதம். உடல் மட்டுமில்ல, அனைத்தும் நம்ம படிக்கின்ற பொருட்கள், அந்த புத்தகமும் பஞ்சபூதம்தான். நாம வேலை செய்யறோம் இல்லையா, அந்த வேலை செய்யறதும் பஞ்சபூதம்தான். நம்ம பார்க்கிறோம் இல்லையா பொருட்கள் அனைத்தும் பஞ்சபூதம்தான். அந்த பஞ்சபூதத்துக்குள்ளாக அப்படியே ஒன்றாக அதுக்குள்ளாக அந்த இசைவான தன்மைக்கு போகும். இணக்கம் ஏற்படணும் பஞ்சபூதங்களுக்குள்ளாக. அப்படியே அந்த பஞ்சபூதங்களும் ஒன்று ஒன்றா நினைச்சு பார்க்குறோம். அத்தனையும் அப்படியே நம்மளோட அப்படியே இசைவான தன்மையோட வருது. பஞ்சபூதங்களுக்குள்ளாக அப்படியே போகிறோம். அப்படியே அதுக்குள்ளாக தியானிக்கணும்.
பஞ்சபூதங்களையும் இப்போ நமக்குள்ளாக அப்படியே ஒன்றுபடுத்தி ஒரு ஹார்மோனியஸ் ரிலேஷன்ஷிப், அது கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிட்டோம். இப்போ எங்கே போனாலும் எது நடந்தாலும் நமக்கு முன்கூட்டியே வரக்கூடிய தெரியக்கூடிய ஒரு அறிவு கிடைக்கிறது. இப்போ என்ன செய்யலாம்? மீண்டும் நாம கண்களை பொத்திக் கொள்வோம். ஐ பாமிங். தொடர்ந்து கொஞ்ச நேரத்துக்கு, ஒரு நிமிஷத்துக்கு நாம ஐ பாமிங் செய்கிறோம். உடலுக்குள்ளாக கவனிக்கணும். கண்களுக்குள்ளாக இருளாக இருக்கக்கூடியது உடலுக்குள்ளாக அந்த இதை அப்படியே கவனிச்சிட்டு இருக்கோம். இப்போ கைகளை சாதாரணமாக கோத்து வைத்து கொள்ளலாம். உடலுக்குள்ளாக முழுமையாக அந்த ஆற்றல் இருளை கவனிக்கின்றோம். அந்த இருளுக்குள்ளாக அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கின்றோம். இப்போ அதுக்குள்ளாக நாம் என்ன செய்ய போகின்றோம்? பிரபஞ்சம் முழுவதும் இருக்கு பாருங்க, கோள்கள், அந்த பிளானட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளாக போகிறோம். நம்ம உடலோட தொடர்பு இருக்கக்கூடியது ஒன்பது கோள்கள். சூரியன், அங்கிருந்து வர அந்த காந்த ஆற்றலை அப்படியே எடுத்துக்கணும். புதன், பச்சை நிறமான அந்த கதிர். நம்மளுடைய புதனை தாண்டி போகும்பொழுது வீனஸ், நம்முடைய வெள்ளி என்ற கோள், வெண்மை நிறமான ஒளிக்கதிர். அப்படியே அதை தாண்டி வந்தோம்னா உலகத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடியது சந்திரன், வெண்மை நிறம்.
அதையும் தாண்டி போறோம் செவ்வாய். அந்த செவ்வாய்க்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த சிகப்பு நிறமான ஒளி கதிர்கள். அடுத்ததாக குரு அல்லது வியாழன் என்ற கோள், ஜூபிட்டர். அதுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த பொன்னிறமான ஒளிக்கதிர், காந்த கதிர்கள் அது. அப்படியே அதையும் தாண்டி சனி என்ற கோள் சாம்பல் நிறமான காந்த அலையை வீசி கொண்டிருக்கிறது. இன்னும் தாண்டி போனா ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சாயா கோள்கள், அந்த சாயா கிரகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு கருமை நிறமான ஒளிக்கதிர். அப்படியே அந்த ஒன்பது கோள்கள்ல இருந்து வரக்கூடிய அந்த காந்த ஆற்றலை முழுமையாக அப்படியே வாங்கிக்கிறோம். அப்படியே அதுவாக மாறி இந்த பிரபஞ்சம் முழுவதும் அப்படியே விரிந்திருக்கணும். அப்படியே கொஞ்ச நேரம் அந்த பிரபஞ்சம் முழுவதும் இருந்து பாருங்க. முழுமையான வெளிச்சம். இப்ப இருளுக்குள்ளாக இருந்த இதுல இருந்து வெளிச்சமாக வந்திருக்கின்றோம். பிரபஞ்சம் முழுவதுமாக அப்படியே விரிந்திருக்கிறோம். அப்படியே இப்பொழுது உடலுக்குள்ளாக அந்த ஒரு வெளிச்சமான ஒரு தன்மையை, அந்த பிரைட்டா இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை அப்படியே கவனிப்போம். உடல் முழுவதும் அப்படியே ஜொலிக்கணும். அந்த பிரைட்டான ஆற்றல் உடல் முழுவதுமாக இருக்கக்கூடிய அந்த சக்தி, இந்த சக்தியோட அந்த ஆற்றலோட என்ன செய்ய போகின்றோம்? அப்படியே நாம மனதை விரித்து இந்த உலகம் முழுவதையும் அப்படியே வாழ்த்தணும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அப்படியே இதை வாழ்த்திக்கிட்டே இருக்கும். இந்த வாழ்த்தும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இந்த பிரபஞ்சம் முழுவதும் நாம நிறைந்து இருக்கிறதுனால உலகம் முழுவதும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை கிரியேட் பண்ற காரணத்தினால எனக்கும் பாசிட்டிவான Vibration உருவாகுது. அப்படியே விரிந்து விரிந்து வாழ்த்துறோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அப்படியே வாழ்த்திட்டே இருக்கிறோம். நமக்குள்ளாக அந்த பாசிட்டிவிட்டிங்கிற ஒரு நேர்மறையான ஒரு சந்தோஷமான ஒரு எண்ணம், நமக்காக பல பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம், பிரபஞ்சமே எனக்குள்ளாக இருக்கு, எனக்காகவே இருக்கு அப்படிங்கிற ஒரு விரிந்த மனம், அந்த பாசிட்டிவ் நோட்டோடு நம்ம அப்படியே அதுக்குள்ளாகவே இருக்கணும். இந்த பாசிட்டிவிட்டியை யூஸ் செய்து நாம் என்ன செய்ய போகின்றோம்? சங்கல்பம் எடுத்துக்கொள்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம்.
படிக்கிற குழந்தைகள் இன்னும் சில வார்த்தைகளையும் சேர்த்து கொள்ளலாம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்கல்வி, உயர்ந்த ஒழுக்கம், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்கல்வி, உயர்ந்த ஒழுக்கம், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அப்படியே இதை நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். எப்பெல்லாம் நம்ம மனம் சோர்ந்து போகுதோ அப்பெல்லாம் இந்த மாதிரி விரிந்து இருந்து இந்த ஒரு நல்ல வார்த்தைகளை மனதுக்குள்ளாக நம்ம ஏற்படுத்தணும். அந்த எண்ணத்தோடு என்ன செய்யணும், நமக்காக வேண்டிய ஸ்பெஷலான சில பிளெஸ்ஸிங்ஸ், விருப்பங்கள், அதையும் மனதுக்குள்ளாக நினைத்து நமக்கு நாமே வாழ்த்திக் கொள்ளணும். அந்த வேலை சீக்கிரமாக முடியணும், நல்லபடியாக அது அமையணும், நல்ல வகையில் அது முடியணும், எளிமையாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனதில் ஒரு பாசிட்டிவான சங்கல்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு அதை நோக்கியே கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம பயணிக்கணும். அந்த பாசிட்டிவான இதோட இந்த சிறப்பான ஜீவன் ராத்திரி அப்படிங்கிற ஒரு விஷயம், அதற்காக நாம் ஏற்படுத்தி கொண்ட ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியிலேயே நாம் தினமும் தினமும் நாம் செய்து பார்க்கணும். அந்த மனநிலையோடு அப்படியே நம்மளுடைய உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் எப்பொழுது நமக்கு தொடர்ந்து இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு நினைத்து, அந்த குருவை நினைந்து, அந்த இறை ஆற்றலும் என்னோட எப்பொழுதுமே இருந்த அந்த சித்தர் பெருமக்கள், அந்த இறைவன் எப்பொழுது நமக்கு ஆசிகளை வழங்கி கொண்டே இருப்பாங்க. நாம் எப்பொழுதுமே இந்த சிறப்பான ஒன்று நம்மளுடைய உடலுக்குள்ளாக, இந்த ஜீவனுக்குள்ளாக அமைந்து, இந்த ஜீவன் தூய்மை அடையட்டும், உயர்வான ஜீவனாக, மகா ஆத்மாவாக, மகானாக மாறட்டும் என்கிற ஒரு சங்கல்பத்தோடு இந்த தவத்தினை நாம முடித்து கொள்கின்றோம். கைகளை லேசாக தேய்த்து அந்த ஆற்றலை முகம் முழுவதும் அப்படியே பரவிட்டு கொள்ளுங்க. கைகளை மேலே தூக்கி இரண்டு கைகளையும் சேர்த்து ஒரு ஆழ்ந்த மூச்சை விட்டு கைகளை இறக்கி கொள்ளலாம். அந்த அமைதியை அப்படியே மனதுக்குள்ளாக வைத்து கொள்ளலாம். கண்களை திறந்து இந்த சிறப்பான ஒரு நிகழ்வு எப்பொழுதும் நமக்கு நடந்து கொண்டே இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு நினைவோடு இதை தொடர்ந்து நாம பயிற்சி செய்வோம்.
ஒரு நாள் மட்டும் செய்துட்டோம்னா இந்த ஆற்றல் கூடிடணும்னா இல்லை. தினமும் தினமும் ஆற்றல் கூடுறதுக்காக நம்ம சாப்பிட்றோம். அதே போல தினமும் தினமும் இந்த ஆன்மாவுடைய ஆற்றல், இந்த ஆன்மாவுடைய தூய்மை நடக்கணும், நான் நல்லா படிக்கணும், நான் நல்லா வேலை செய்யணும், நான் நல்ல ஒரு பெரிய ஆளாக வரணும், நான் சாதிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னு சொன்னோன்னா தினமுமே இதை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மாற்றம் வருதுங்கிறத நீங்களே உணர்ந்து கொள்ளுவீங்க. இது மற்றவங்களுக்காக, மற்றவங்க சொன்னதுக்காக நாம் செய்ய போகிறதில்ல. இது நமக்காக, என்னுடைய ஆன்மாக்காக செய்கிற ஒரு சிறப்பான பயிற்சி. தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் இதை செய்தது எந்த அளவுக்கு உங்களுக்கு பலனளிக்குதுங்கிறத நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இதை போட்டு செய்யும் பொழுதும் சரி, நீங்களாக செய்யும் பொழுதும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் செக்ஷனில் நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை பதிவிடுங்க. அந்த அனுபவம் பல பேருடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்றமாக அமையும், ஒரு உதாரணமாக இருக்கும். அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையும் மாற்றிக்கொள்கிறீங்க, மற்றவர்களுடைய வாழ்க்கையும் மாற்றிக்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பான வாழ்க்கையாக நம்ம மாற்றிக்கொள்கின்றோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.